நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, தீபாவளி யம தீபம் எத்தனை மணிக்கு ஏற்றணும், என்னைக்கு வருது, குடும்பம் விருத்தி அடைய இந்த தீபம் யார் ஏற்ற வேண்டும், எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்றும் முறை, திசை எந்த திசை என்று தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யம தீபம் பொதுவாக தீபாவளி பண்டிகைக்கு முந்தைய நாள் யம தீபம் ஏற்றுவது ஐதீகம். அதாவது மகாலய பட்சத்தில் பூலோகத்துக்கு நமது முன்னோர்கள் வருகின்றார்கள். அவர்களுக்கு மகாலய அமாவாசை அன்று திதி கொடுக்கின்றோம். அப்படி வந்த முன்னோர்களை மீண்டும் திரும்பி செல்வதற்காக வெளிச்சம் காட்டுவது யம தீபம்தான். அந்த தீபத்தை தீபாவளி காலத்தில் வருகிற Triyodashi திதியில் ஏற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது ஐப்பசி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை Triyodashi அன்று பிரதோஷ வேளையில் நாம் நம் முன்னோர்களை நினைத்து யமதீபம் ஏற்றும் பொழுது நம்முடைய முன்னோர்கள் யமலோகத்தில் சொர்க்கத்திற்கு செல்வதாக ஐதீகம். இந்த யம தீபத்திற்கு இன்னொரு காரணமும் உள்ளது. இந்த தீபத்தை சனி பகவான் மற்றும் யமதர்ம ராஜா என இருவருக்கும் இந்த தீபத்தை ஏற்றுவார்கள். அவர்களுடைய கோபமான பார்வை நம்முடைய குடும்பத்தின் மீது பட்டால் நமக்கு கஷ்டம் ஏற்படலாம். அதனால் அவர்களை மகிழ்விக்கும் விதத்திலும் இந்த யம தீபத்தை ஏற்றுகின்றார்கள். யம தீபமானது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. அவர்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு உங்களுக்கு நலன்களை செய்வார்கள். இதற்காகவும் நாம் யம தீபம் ஏற்றுகின்றோம். யம தீபம் ஏற்றுவதால் குடும்பம் விருத்தியடையும், தொழிலில் முன்னேற்றம் அடையும், திருமண தடைகள் விலகும், சொத்துக்கள் சேரும், வாழ்வில் வாய்ப்புகள் தானாகவே வரும் என்பது நம்பிக்கை. யம தீபம் என்னைக்கு ஏற்றணுன்றது பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு முந்தைய நாள், அதாவது நரக சதுர்த்தசி தினத்தன்று ஏற்ற வேண்டும். அந்தி சாயும் வேளையில் ஏற்ற வேண்டும். மகாலய பட்ச காலத்தில் பூலோகம் வந்து 15 நாட்கள் கழித்து யமதீபம் ஏற்றும் நாள் அன்று திரும்ப யமலோகத்திற்கு செல்வார்கள் நம் முன்னோர்கள். அவர்களை அழைச்சிட்டு போகிறதுக்காக யம தர்ம வந்து வெயிட் பண்ணுவாராம். அப்போது நம்ம யம தீபம் ஏற்றும் பொழுது யம தர்மராஜா சொல்வாராம், யார் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்திருக்கின்றார்களோ, யார் வீட்டில் வந்து முதல்ல யமதீபம் ஏற்றி அந்த வெளிச்சம் தெரிகின்றதோ உங்கள் வீட்டில் அந்த போகிற பாதைக்கான வழியை காமிச்சிட்டாங்க, நீங்கள் போகலாம் என்று. யார் வந்து நம்ம விளக்கு ஏற்றி அந்த வழியை காமிக்கிறோமோ அவங்க எல்லாம் போய்கிட்டே இருப்பாங்களாம். விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு வேளை நம்ம மறந்து போயிட்டு, இல்லை ஒரு வேளை நம்ம அன்னைக்கு ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா யம தர்மராஜா வந்து அவங்கள வழி அனுப்புறதுக்கு வந்து லேட் ஆகுமா. எப்போ உங்களுக்கு வெளிச்சம் தெரிகின்றதோ அந்த வெளிச்சத்தின் மூலம் நீங்கள் வந்து யமலோகத்திற்கு செல்லலாம் என்று நம்முடைய முன்னோர்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நம்ம வீட்டிலேருந்து சீக்கிரமாக விளக்கு ஏற்றுவாங்களா அப்படின்ட்டு. யம தர்மராஜா வந்து விளக்கு ஏற்றுனவங்களுக்கு சீக்கிரமாக அனுப்பி விடுவாங்க, விளக்கு ஏற்றாதவங்களை வந்து லேட்டாக தான் அனுப்பி விடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் நமக்கு கஷ்டமாக வர்றது. அவங்களுடைய சாபம், அவங்களுடைய வேதனைகளை வந்து நமக்கு வந்து நம்ம குடும்பத்தை தாக்கும் பொழுது அந்த கஷ்டங்கள் வந்து அதிகமாகுது. அதனால் முன்னோர்களுடைய சாபமும் கஷ்டமும் நமக்கு வரக்கூடாதுன்றதுனால தான் நம்ம யமதீபம் ஏற்றி வழி அனுப்புகின்றோம். தந்தேரஸ் நாளன்று தெற்கு திசையில் தீபம் ஏற்றுவதால் அந்த வீட்டில் வசிப்பவர்களை யம பகவான் பாதுகாத்து நீண்ட ஆயுளையும் நல்வாழ்வையும் கொடுப்பார் என்பது நம்பிக்கை. யம தீபம் ஏற்றும் வழக்கம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்தில் அகால மரணம் ஏற்படுவதை தடுக்கும். இந்த யம தீபம் ஏற்றுவதற்கு ஒரு காரணம் இருக்குது, அதற்கான வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியனின் பிள்ளை யமன், பெண் யமுனா இருவரும் பாச பிணைப்புடன் உள்ளவர்கள். ஒரு சமயம் யமுனா தன் சகோதரன் யமனை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து விருந்து படைத்தாள். தன் சகோதரியை காண வந்த யமன் ஏகப்பட்ட துணிமணிகள், நகைகள், பட்சணங்களை சீர்வரிசையாக கொண்டு வந்து கொடுத்தான். யமுனா தன் அண்ணனுக்கு தன் கையாலே பலவித பட்சணம் தயாரித்து சாப்பிட வைத்தாள். இதனால் மனம் மகிழ்ந்த யமதர்மராஜா தனது தங்கையை தீர்க்க சுமங்கலி பவா என்று சொல்லி வாழ்த்தினார். இதனால் தான் தனது கணவனுக்கு ஆபத்தில்லை என்று ஆனந்தப்பட்டார். இப்படி பாசமுடன் பழகும் உடன்பிறப்புகளுக்கு யமபயம் என்றைக்குமே இருக்காது. இதனால் தான் தனது கணவனுக்கு ஆபத்தில்லை என்று ஆனந்தப்பட்டாள். இப்படி பாசமுடன் பழகும் உடன்பிறப்புகளுக்கு யமபயம் என்றைக்குமே இருக்காது. இதனால் தான் தீபாவளி முடிந்து மூன்றாவது நாள் பாய்தூஜ் என்று அழைப்பார்கள். இது சகோதர சகோதரிகள் நலமுடன் ஒற்றுமையுடன் இருக்க அன்று ஆரத்தி எடுக்க வேண்டும். ஐப்பசி மாத வளர்பிறை துவிதியை யம துவிதியை என்று அழைக்கப்படுகின்றது. சகோதரி ஆனவள் சகோதரனுக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். இதனால் அன்பு பாசம் நிலையாக நிலைத்திருக்கும். மேலும் சகோதரனுக்கு நீண்ட ஆயுளும் சகோதரிக்கு தீர்க்க ஆயுளுடன் கூடிய தீர்க்க சுமங்கலி யோகமும் உண்டாகும் என்றார் யம தர்மராஜா. Triyodashi திதி ஆரம்பிக்கும் நேரத்தில் தான் நம்ம யமதீபம் ஏற்ற வேண்டும். அது என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம். அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் 12:18 மணிக்கு தொடங்கி முடியும் நாள் அக்டோபர் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:51 மணிக்கு முடிகின்றது. சனிக்கிழமை மாலையில் தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்ற வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா 5:48 மணி முதல் 7 மணிக்குள் நம்ம தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபமானது 1 மணி நேரம் எரிய வேண்டும். தீபம் ஏற்றிய பின் காற்று மழையினால் குளிர்ந்து விட்டது என்றால் திரும்பவும் ஏற்றலாம், ஏதும் தப்பு கிடையாது. ஏற்றின உடனே இது போன்ற நிகழ்ந்தால், இல்லை ஏற்றி 1 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் குளிர்ந்து விட்டாலும் ஏதும் தப்பு கிடையாது. அது தொடர்ந்து விடிய விடிய எரிந்தாலும் ஏதும் தப்பு இல்லை. இந்த தீபம் எங்கு ஏற்ற வேண்டும்? வீட்டிற்கு வெளியில் கொஞ்சம் உயரமான பகுதியை தேர்வு செய்து அதில் ஏற்ற வேண்டும். மொட்டை மாடியில் இருந்தால் மொட்டை மாடியில் ஏற்ற வேண்டும். மொட்டை மாடி இல்லாதவங்க வீட்டிற்கு வெளியில் நம்ம கேட்டு போட்டிருப்போம். கேட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு செவுரு இருக்கும். அதன் மீது 2 செங்கற்கற்களை வச்சு அதன் மீது விளக்கு வைத்து எண்ணெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். யம தீபம் எங்கு ஏற்றக்கூடாது என்று பார்த்தால் வீட்டிற்கு உள்ளே ஏற்றக்கூடாது, வீட்டிற் வாசற்படியில் ஏற்றக்கூடாது. ஒரு சிலர் அப்பார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, அவங்க பால்கனியில் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றும் திசை தெற்கு. தெற்கு நோக்கி போவது மரண யாத்திரை. அந்த வழி யாருக்கு உரியது என்றால் யமதர்மராஜனுக்கு உரியது. அதற்காகத்தான் தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்ற வேண்டும். தீபத்திற்கு திசை கிடையாது. தீபம் எல்லா திசைகளிலும் சுடர்விடும். ஆனால் விளக்கின் முகப்பு தெற்கு திசை பார்த்தவாறு விளக்கு இருக்க வேண்டும். யம தீபம் ஏற்றிய பின் செய்யக்கூடாதவை என்ன என்று பார்க்கலாம். விளக்கு வைப்பதற்கு பயன்படுத்திய எந்த ஒரு பொருளும் மறுபடியும் பயன்படுத்தக்கூடாது. நாம் உபயோகம் செய்யக்கூடிய விளக்கு, செங்கற்கள் வீட்டிற்குள் எடுத்து வரக்கூடாது. எந்த விளக்கு வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று பார்த்தால் மண் விளக்கு வைக்கலாம், அல்லது கோதுமை மாவில் விளக்கை பயன்படுத்தி அதற்கு எண்ணெய் விட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். கோதுமை மாவில் விளக்கு செஞ்சு ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வட மாநிலங்களில் தான் அதை பயன்படுத்துவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மண் விளக்கில் நம்ம தீபம் ஏற்றலாம். விளக்கின் அளவு சிறியது பெரியது உங்களுடைய விருப்பம். விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றலாமா நெய் ஊற்றலாமா என்ற சந்தேகம் வரும். எண்ணெய் தான் ஊற்றி நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும். காரணம், நல்லெண்ணெய் வந்து சனி பகவானுக்கும் யமனுக்கும் தொடர்புடையதுனால நம்ம நல்லெண்ணெய் விட்டு தான் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் வந்து மகாலட்சுமிக்கு உரியது. அதனால் நெய் விட்டு யம தீபம் ஏற்றக்கூடாது. யம தீபத்திற்கு எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும்? 8 விளக்கு 8 திசைகளை பார்த்தவாறு இருக்க வேண்டும். திசைக்கு ஒரு தீபமாக 8 தீபம் ஏற்ற முடியாதவங்க ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றலாம். தீபம் ஏற்றும் முறை: தீபத்துக்கு பின்புறம்தான் ஏற்ற வேண்டும். தீபத்துக்கு முன்புறம் ஏற்றக்கூடாது. வாசனை மலர்கள் விளக்கை சுற்றி போட வேண்டும். அதன் பிறகு கோதுமை தானியத்தை விளக்கிற்கு சுற்றி போட்டு அதன் மீது மஞ்சள் பொடியை தூவ வேண்டும். படத்தில் இருப்பதை போன்று நீங்கள் விளக்கு ரெடி பண்ணிட்டு அதற்கப்புறம் எண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஏன் விளக்கு சுற்றி நம்ம பூ போட்டு மஞ்சள் பொடி போட்டு கோதுமை தானியம் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, யமதர்ம ராஜா சூரியனுடைய புத்திரன். சூரியனுக்கு உரிய அந்த கோதுமை தானியத்தை கண்டிப்பாக விளக்கு சுற்றி போட வேண்டும். விளக்கு தானாகத்தான் குளிர வேண்டும். தீபம் ஏற்றியவுடன் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் யமதர்ம ராஜாவே நமக என்று சொல்ல வேண்டும். நம்முடைய முன்னோர்களையும் மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். யம தீபம் ஏற்றிய விளக்கு எப்படி அகற்றுவது? குப்பை தொட்டியில் போடக்கூடாது, வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. திறந்த வெளியில் இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு பேப்பரில் மடித்து இந்த தீபத்தை போட்டுவிடலாம். அப்படி இல்லை என்றால் கடல், ஏரி, குளம், கிணறு போன்ற இடங்களில் போட்டுவிடலாம். இந்த தீபம் எதற்காக ஏற்றுகின்றோம் என்றால், ஏற்கனவே இறந்த நம் முன்னோர்கள் அகால மரணம் அடைந்து இருந்தார்களே ஆனா அவர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைவதற்கும் நம்முடைய வீடுகளில் அகால மரணம் ஏற்படாமல் தவிர்க்கவும், அது மட்டும் இல்லாமல் யமதர்ம ராஜாவிடம் நாம் முன்கூட்டியே தீபம் ஏற்றுவதால் யமதர்ம ராஜனின் அகால மரணம் நம்முடைய குடும்பத்திற்கு வேண்டாம் என்று சொல்வதற்காகவும் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். யார் இந்த விளக்கு ஏற்ற வேண்டும் என்றால் ஆண் பெண் இருவரும் ஏற்றலாம். பெண்களுக்கு மாதவிடாய் காலம் இருந்தால் ஆண்கள் ஏற்றலாம். ஆரோக்கியமாக திடகாத்தமாக இருப்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். எந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த யம தீபம் குறிப்பாக ஏற்ற வேண்டும் என்றால், Bharani, மகம், சதயம். பரணி நட்சத்திரத்திற்கு யமனையும் மகத்திற்கு பித்ருக்களை அதிதேவதையாகவும் கூறப்பட்டுள்ளது. சதயத்திற்கு யமனை அதிதேவதையாக கூறப்பட்டுள்ளது. அதனால் இந்த நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக யம தீபம் ஏற்ற வேண்டும். யம தீபம் யார் ஏற்றக்கூடாது என்றால், உடலில் வலி உள்ளவர்கள் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. உடலில் ஏதேனும் காயம் அடைந்தவர்கள் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. அதேபோல் நோய் உள்ளவர்கள் இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. திருமணமாகி 6 மாத காலம்தான் ஆகின்றது என்றால் அவர்கள் இருவருமே இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. குழந்தை பிறந்து 30 நாட்களுக்கு பிறகுதான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தையரை எவர் ஒருவர் அவமானம் படுத்துகின்றார்களோ அவர்கள் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. குழந்தைகள் மற்றும் திருமணம் ஆகாதவங்க ஏற்றக்கூடாது. இந்த தீபம் வீட்டில் ஏற்ற முடியாதவங்க யமுனை நதிக்கரையில் ஏற்றலாம். யமனின் சகோதரியான யமுனை நதிக்கரையில் ஏற்றலாம். அனைத்து கால பைரவர் சன்னதிகளிலும் ஏற்றலாம். சிவாலய சனீஸ்வர சன்னதிகளிலும் யம தீபம் ஏற்றலாம். நவகிரகங்களில் சனீஸ்வரன் சிலையின் அருகில் இந்த தீபத்தை ஏற்றலாம். யம தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா, யம தர்மராஜனின் தன்னுடைய அருட்பார்வை பார்ப்பதால் செல்வ வளங்களை அந்த வீட்டில் பெருக செய்து தர்ம வளத்தையும் அதிகப்படுத்துவார். சனீஸ்வரனின் அருளும் ஒரு சேர இந்த முறை வழிபாடு செய்வதால் அவருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.